இன்றைக்கு நாம் காண இருக்கும் நாயன்மாரின் பெயர் AppoothiAdigalar. இவரும் சோழ நாட்டைச் சேர்ந்தவர்தான். இவர் திங்களூர் என்ற இடத்தில் வசித்து வந்தார். sivan மீது அதீத பக்தி இவருக்கு. இவருக்கு மட்டும்தானா? இல்லை, அப்பூதி அடிகளாரின் குடும்பமே sivan தொண்டே பெருந்தொண்டு என்று இருந்தவர்கள். இவருடைய மானசீகமான குரு யார் தெரியுமா? திருநாவுக்கரசர். இவர் என்ன தொண்டு செய்தாலும் அவை அனைத்துமே தன் குருவான திருநாவுக்கரசர் என்ற பெயரையே வைத்து விடுவாராம். உதாரணமாக திருநாவுக்கரசர் பாடசாலை, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னச்சத்திரம் என்று இவரின் தொண்டை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படியே இருக்க ஒரு நாள் திருநாவுக்கரசரே திங்களூர் வருகிறார். திருநாவுக்கரசர் எங்கு திரும்பினாலும் அவரின் பெயரிலேயே சில நற்பணிகள் நடக்க அதனை கண்டு மனம் மகிழ்ந்து இதனை யார் செய்தது என்று அவ்வூரை சார்ந்தவர்களை கேட்கிறார். இதை செய்ததெல்லாம் AppoothiAdigalar என்று அவர்கள் கூற அவரை நிச்சயம் நான் சந்திக்க வேண்டும் என்று அவரின் வீட்டை நோக்கி அவர் செல்கிறார். அப்பூதி அடிகளாரின் இல்லத்தின் பெயரும் திருநாவுக்கரசர் என்ற பெயரிலேயே உள்ளதைக் கண்டு அவர் மிகவும் மனம் மகிழ்ந்து அவர்களை காண வீட்டிற்குள் செல்கிறார். வந்தவர் திருநாவுக்கரசர் என்று அறியாத அப்பூதி அடிகளாரின் குடும்பம் இவரை சிவபக்தர் என்று நினைத்து அவரை உபசரிக்க ஆரம்பிக்கிறார்கள். திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகளாரிடம் கேட்கிறார், ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். இவ்வூரில் எல்லா நற்பணிகளும் ஏன் திருநாவுக்கரசர் என்ற பெயரிலேயே ஆரம்பித்துள்ளீர்கள் என்று கேட்க, இவருக்கு, ஐயா, தங்களுக்கு திருநாவுக்கரசர் யார் என்று தெரியாதா என்று திரும்பவும் கேட்கிறார். sivan தொண்டே பெரும் தொண்டு என்று இருந்தவர்தான் திருநாவுக்கரசர். சிவபெருமானே அவருக்கு திருநாவுக்கரசர் என்ற பெயரை சூட்டியவர். சிறந்த சிவபக்தர். அவரை பற்றி கூற நேரம் போதாது. ஐயா வாருங்கள், அமுது படைக்கலாம் என்று கூற, சற்று இரு, எல்லா துன்பங்களில் இருந்து என்னை காத்து திருநாவுக்கரசர் என்ற பெயரை தந்த சிவபெருமானின் அடியேன் நான் தான் என்று கூறிய அடுத்த கணமே AppoothiAdigalar சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து வணங்கி கண்ணீர் மல்க நிற்கிறார்.
அப்பூதி அடிகளாரின் மனைவி திருநாவுக்கரசரை அமுது படைக்க அழைக்கிறார்கள். நிச்சயமாக அதற்கு முன் அப்பூதி அடிகளாரே, நான் சென்று சிவனை தரிசித்து விட்டு வருகிறேன் என்று கூறி சிவனாலயத்திற்கு செல்கிறார். அப்பூதி அடிகளாரின் மனைவியும் குழந்தைகளும் எல்லா வேலையையும் செய்ய ஆயத்தமாகிறார்கள். அப்போது தன்னுடைய மகனை கூப்பிட்டு வாழை இலையை பறித்து வர சொல்கிறாள். அந்த தோட்டத்தில் உள்ள பாம்பு மகனை தீண்ட மகன் தன்னுடைய அம்மாவிடம் வாழை இலையை கொடுத்துவிட்டு மயங்கி கீழே விழுந்து விடுகிறான். இதை பார்த்து பதை பதைத்த தாயார், மகனே உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்க, அம்மா என்னை தோட்டத்தில் உள்ள பாம்பு தீண்டியதம்மா, ஆனால் இதை திருநாவுக்கரசரிடம் கூற வேண்டாம் என்று சொல்லி உடல் முழுவதும் விஷம் ஏறி மகன் இறந்து விடுகிறான். செய்வதறியாது திகைக்கிறார்கள் அப்பூதி அடிகளாரும் அவரது மனைவியும். திருநாவுக்கரசரும் சிவனை தரிசித்துவிட்டு அப்பூதி அடிகளாரின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். அவரை உபசரிக்க ஆரம்பிக்கிறார்கள். திருநாவுக்கரசர், அப்பூதி அடிகளாரே, தங்களின் மகனையும் வரச் சொல்லுங்கள், சேர்ந்து சாப்பிடுகிறோம் என்று சொன்னதும் இருவரும் ஏதும் பதில் கூறாமல் இருக்க திரும்பவும் திருநாவுக்கரசர் கேட்கிறார், தங்களின் புதல்வனை எங்கே என்று. அப்பூதி அடிகளாரும் அவரது மனைவியும் நடந்தவற்றை கூற திருநாவுக்கரசர் பதறிக்கொண்டு அவர்களின் மகனை பார்க்க செல்கிறார். வாழை இலையில் சுருட்டி வைத்துள்ள அப்பூதி அடிகளாரின் மகனை கண்டதும் சிவனிடம் மனம் உருகி ஒன்று குலாம் என்ற பதிகங்களை பாட அப்பூதி அடிகளாரின் மகன் தூக்கத்தில் இருந்து எழுந்தது போல் எழுகிறான். அனைவரும் திருநாவுக்கரசரை விழுந்து வணங்கினார்கள். இந்த பதிகத்தை பலமுறை பாராயணம் செய்து வந்தால் பாம்பு, பல்லி, தேள் போன்ற விஷக்கடிகள் ஒன்றும் செய்யாது என்பது நிச்சயம். இதன் பிறகு அப்பூதி அடிகளாரின் வீட்டில் அமுது படைத்து கொண்டு சில நாட்கள் அப்பூதி அடிகளாரின் வீட்டிலேயே இருக்கிறார் திருநாவுக்கரசர். இன்றைக்கு நாம் அப்பூதி அடிகளாரை பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.